வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே. இனியெல்லாம் சுகமே, இனியெல்லாம் சுகமே என்ற தலைப்பில் நான் எழுதிய ஒரு கவிதையானது வெற்றி பெற்று இன்று அதற்குரிய பாராட்டுச் சான்றிதழ் வழங்கியுள்ளார்கள். அந்த கவிதையை தற்சமயம் நம்முடைய நேயர்களுக்காக படிக்கிறேன். இனியெல்லாம் சுகமே. தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும், தவிட்டு பானையும் தங்கம் சுரக்கும், தவிட்டு பானையும் தங்கம் சுரக்கும், பணம் வைக்க இடம் பத்தாது, பணம் வைக்க இடம் பத்தாது, தொட்டது எல்லாம் துலங்கும் காலம், தொட்டது எல்லாம் துலங்கும் காலம், வேண்டாம் என்றாலும் விடாது கொட்டும், நீங்கள் வேண்டாம் என்றாலும் விடாது கொட்டும், அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டுவாள், அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டுவாள், சொந்த வீட்டு கனவு நனவாகும், சொந்த வீட்டு கனவு நனவாகும், புதிய வாகன சேர்க்கை வரும், புதிய வாகன சேர்க்கை வரும், இனி எல்லாம் சுகமே. ஆமாம், உங்களுக்கு இனி எல்லாம் சுகமே என்கின்றனர் தினசரி, என்கின்றனர் தினசரி ராசி பலனால் வருவாய் பெற்ற ஜோசியர்கள். இனியெல்லாம் சுகமே என்கின்றனர் தினசரி ராசி பலனால் வருவாய் பெற்ற ஜோசியர்கள். ஜோசியர்களுடைய வார்த்தை பிரகாரம் இனி எல்லாம் சுகமே. தை பிறந்தால் வழி பிறக்கும், தவிட்டு பானையும் தங்கம் சுரக்கும், பணம் வைக்க இடம் பத்தாது, தொட்டது எல்லாம் துலங்கும் காலம், வேண்டாமென்றாலும் விடாது கொட்டும், அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டுவாள், சொந்த வீட்டு கனவு நனவாக புதிய வாகன சேர்க்கை வரும், இனியெல்லாம் சுகமே என்கின்றனர் தினசரி ராசி பலனால் வருவாய் பெற்ற ஜோசியர்கள். எப்படி இருக்கு இந்த கவிதை அப்படிங்கக்கூடிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலை எழுதி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற கவிதைகள் அனைத்தும் நம்முடைய பாலகீதம் தமிழில் பிளேலிஸ்ட்டில் பாலனின் என் இன்றைய கவிதை அப்படிங்கிற தலைப்பில் இருக்கும். பார்த்து உங்கள் கருத்துக்களை மறக்காமல் எழுதி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம், பாய்.